அன்புடன் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. இந்துக்களின் புனித நூல் ஸ்ரீமத் பகவத் கீதை, கிறிஸ்தவர்களின் புனித நூல் பைபிள், இஸ்லாமியர்களின் புனித நூல் திருக்குரான், சீக்கியர்களின் புனித நூல் ஆதி கிரந்த் என்பார்கள். இதில் ஆதி கிரந்த், பைபிள், திருக்குரான் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அறிவுரைகள் வழங்கப்பட்டிருக்கும். ஆனால் ஸ்ரீமத் பகவத்கீதையில் நல்ல அறிவுரைகள் வழங்கப்பட்டு இருக்குது. அதில் அது பார்த்தா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. எல்லோரும் கொஞ்சம் அச்சப்படுவாங்க. ஏன் அப்படி அச்சப்படுற ஸ்ரீமத் பகவத்கீதைன்னா, அது வந்து போர்க்களத்தில் அர்ஜுனன் என்ற ஒரு ராஜாவுக்கு பார்த்த சாரதியாக துவாரகை ராஜா பகவான் கிருஷ்ணர் இருந்து சொன்னது. போர்க்களம் துவங்குது. மகாபாரதம் பாங்க, இந்திய நாட்டை பரத வருஷம் பாங்க, ராமர், பரதர், லட்சுமணன், சத்ருகனன்பாங்க. இப்போ பரத மன்னர் நம்ம இந்தியா வாழ்ந்ததால் பரத வருஷம்னு பேர். இது ஒரு அகண்ட பாரதம், எல்லையில்லாத விரிவுடையது. பாரத நாடு பழம்பெரும் நாடு. அப்படிப்பட்ட மகாபாரதத்தில் இறுதியில் துரியோதனன் 100 பேர், கௌரவர்கள்பாங்க, பாண்டவர்கள் 5 பேர். பாண்டவர்கள் 5 பேர்னால் நம்ம ஐம்புலன்களை குறிக்கும், அப்புறம் ஐம்பூதங்களை குறிக்கும், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயத்தை. திரௌபதின்றது மனசை குறிக்கிறது, தத்துவார்த்தம். சரி, இந்த பகவத்கீதைன்றது மகாபாரதம் அங்காளி பங்காளி சண்டை. பெரியப்பா மகன் துரியோதனன், அவன் வந்து ஒரு இந்த சகுனி விளையாட்டு விளையாண்டு, இந்த சீட்டு விளையாட்டு மாதிரி விளையாண்டு, சொக்கட்டா விளையாண்டு பாண்டவர்களை காட்டுக்கு அனுப்பிடுறான் தோக்க வச்சு. 12 வருஷம் வனவாசம், ஒரு வருஷம் அஞ்ஞாத வாசம்னு. அந்த 13 வருஷம் எல்லாம் முடிச்சுட்டு, வனவாசம் முடிச்சுட்டு வந்து நாடுலாம் பாதி கேட்குறாங்க, கொடுக்க மாட்டேங்கிறான். உனக்கு ஒரு ஊசி முனை அளவு கூட தர மாட்டேங்கிறான். ஒரு 5 கிராமம் குடியா, 5 பேர் அன்னைதான் இருந்து பொழைச்சிக்கிறோன்னு கேட்குறாங்க, கொடுக்க மாட்டேங்கிறான். அப்போ போர் தொடுக்கிறாங்க. போர் தொடுக்கும்போது குருட்சேத்திரம்ன்ற இடத்துல அந்த போர் நடக்குது. அந்த போரில் வந்து இந்த பட்டாக்கத்தியை வச்சு வெட்டிக்கிட்டே இருந்தால் நிறைய பேரை வெட்ட முடியுமா? ஒரு கம்பெனியில் ஒரு ஊழியர் கூட என்னை கேட்டார் சென்னையில், எங்கள் கத்தியை வச்சு வெட்டிக்கிட்டே இருந்தால் 18 நாளில் நிறைய பேரை இது பண்ண முடியுமா? இல்லை, அந்த இடத்துல ஏவுகணைகள், அணு ஆயுதங்கள் உபயோகப்படுத்தப்பட்டுள்ளன. அம்புடுவார் அர்ஜுனன், அங்கே கர்ணன் அம்புடுவார், மேலே போய் ரெண்டும் டச் ஆகி ஃப்ளாஷ் ஆகும். அதை நம்ம பார்த்துருக்குறோம். அது ஏவுகணைகள். நம்ம அணு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க, குருட்சேத்திரத்தில் அணு ஆயுதங்கள் உபயோகப்படுத்தப்பட்டுள்ளன, தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிப்பு. நண்பர்களே, அப்படிப்பட்ட போர்க்களத்தில் பதட்டமான நிலையில் முதல்ல ஸ்டார்டிங்கில் போர் ஆரம்பிக்க போகும்போது அர்ஜுனன் தேரை உடச்சுடுவார் நம்ம பார்த்த சாரதி கிருஷ்ணரை. இவர் கிருஷ்ணர் போய் நடுவில் நிப்பாட்டுறாரு. அந்த பக்கம் பார்த்தா பாட்டனார் பீஷ்மர், குரு துரோணாச்சாரியார், வாத்தியார் எல்லாருமே துரியோதனன் பக்கம் இருக்காங்க. கிருபாச்சாரியார் ஆகியோரெல்லாம் தன்னுடைய சொந்தக்காரங்களாம் அந்த பக்கம் இருக்கிறத பார்த்தா அர்ஜுனன் விட வெளுத்து போயிடுறாரு. இவங்களையெல்லாம் கொண்டுட்டா நான் அந்த நாட்டை அனுபவிக்கணும், நான் காட்டுக்கே போயிடுறேன், என்னை விட்டுருங்கன்றாரு கிருஷ்ணர்கிட்ட. இல்லைப்பா, நீ வந்து காட்டுக்குள்ளே போனாலும் துரியோதனை தேடி கண்டுபிடிச்சி கொல்லுவான் அப்படின்றாரு. கொன்னாலும் பரவாயில்ல, நான் காட்டுக்குள்ளே போயிடுறேன்றான். நீ காட்டுக்குள்ளே போகிறது சரி, நீ இறக்குறது சரி, உன்னைய நம்பி மக்கள் இருக்காங்க. துரியோதனன் கொடுங்கோல ஆட்சி பண்ணுறான், உன்னைய நம்பி வர சொல்லி நல்லாட்சி தர சொல்லி மக்கள் வேண்டுறாங்க, இந்த மக்களுக்காக நீ உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணன் அறிவுரை சொல்கிறாரு. ஒரு பதட்டமான போர் ஆரம்பிக்கக்கூடிய சூழ்நிலை. நம்ம வாழ்க்கையே ஒரு அக்கப்போர். டெய்லி நம்மளும் மகாபாரதம் நடந்துகிட்டு இருக்கோம். ஒரு வீட்லையும் 6 மணிக்கு எழுந்துச்சு கச்ச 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 கச்சன்னு பல்லு விளக்கிட்டு பாத்ரூம் போயிட்டு குளிச்சுட்டு ஒரே பதட்டமாக ஓடுறோம். பணத்தை தேடி. எங்கே பணம்ன்ற ஒரு பொருள் உரிக்க உரிக்க ஒன்றுமே இருக்காத பணம் மாயை, அது தேடி ஓடிக்கிட்டே இருக்க நிம்மதி இல்லாத வாழ்க்கை. இந்த நிலையில் நம்ம ஸ்ரீமத் பகவத் கீதை படிக்கிறது உத்தமம். உடுமலைப்பேட்டையில் ஒரு செக்யூரிட்டி சர்வீஸ் நடத்தக்கூடிய முதலாளி தன்னுடைய மகளுடைய திருமணத்துக்கு பகவத்கீதையை பரிசாக நிறையா கொடுத்தாரு. அவரை நான் வாழ்த்துறேன். அவருடைய திருமண ரிசப்ஷனுக்கு நான் செக்யூரிட்டியாக வேலை பார்த்தேன். அவருடைய திருமண தேனிக்கு நான் செல்லலை, எனக்கு ஒரு பகவத்கீதை ப்ரெசன்டேஷன் கொடுத்தாருங்க. ஆகவே பகவத்கீதையை படிப்போம், அதில் உள்ள நல்ல கருத்துக்களை தெரிந்து கொள்வோம். அது ஒரு போர்க்களத்தில் சொல்லப்பட்டது, ஆனால் நிறைய நல்லது உள்ளது. மக்களுக்கு சேவை செய்யக்கூடியது. பதறாத காரியம் செதறாதும்பாங்க. என்னதான் வாழ்க்கையில் அக்கப்போர் இருந்தாலும் அந்த அக்கப்போரில் பதறக்கூடாது நண்பர்களே. பதறாத காரியம் செதறாது. ஸ்ரீமத் பகவத் கீதை படியுங்கள், வாழ்க்கை நல்ல விதமாக ரசியுங்கள், ருசியுங்கள். ஸ்ரீமத் பகவத் கீதையை படிப்போம். வாழ்த்துகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். பகவத்கீதை புனிதமானது. எல்லா மதத்தினரும் படிக்கலாம், எல்லா ஜாதியினரும் படிக்கலாம். அதில் நிறைய நல்ல கருத்துக்கள் உள்ளன. வாழ்த்துக்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் நண்பர்களே. அன்புடன் வாழ்த்துக்கள்.